வணக்கம், எஸ்என் தமிழா சேனல் வந்து அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம மாடு பூராமே எடுத்திருக்கோம், அதை பூரா பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும், அதை பூரா பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறையா இருப்பீங்க, அவங்க பூரா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு வீடியோ ஒன்று போ போட்டுருவோம், காலையில் எட்டு மணிக்கு வந்துடும். புதன்கிழமை சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு வீடியோ வரும். போன வாரத்தில் வந்து நம்ம போட முடியாமல் போயிடுச்சு, வீடியோ இல்லாதனால நம்ம போடலை. இந்த வாரத்தில் கண்டிப்பாக புதன்கிழமை வீடியோ வந்துடும். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஃபோன் பண்ணி கேட்டாங்க, அதனால் இந்த வாரத்தில் போட்டுருவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெள்ளைக்காலை இது பூராமே இருந்துச்சு, அது பூராமே எடுத்திருக்கோம் ஃபுல்லாக. வெள்ளைக்காலை நல்லா ஓரளவுக்கு மாடு வந்து நல்லா நிறம் சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கொம்படி உயரம் இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும், அழகாக இருந்திருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாடு பாருங்கள், நல்லா நாடி மறையில் இது ஓரளவுக்கு கொம்பெல்லாம் பரவாயில்ல, இந்த அளவு இருந்தாலே போதும். நல்ல மாடு தான். ஆனால் என்ன சில பல காரணத்தினால வந்துடுது, அதனால் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அது போக பார்த்திங்கன்னா நம்ம புதுக்கோட்டை இதுலேருந்து ஆளுங்க வந்திருந்தாங்க, அவங்களுக்குமே நம்ம கன்று வாங்கி கொடுத்தோம். அது மாதிரி யாருக்கும் கன்று தேவைப்பட்டாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். கன்று மாடு எது வேண்டாலும். அதே மாதிரி நம்ம குரூப்பில் வந்து எல்லாத்தையுமே போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். காலையில் ஒரு ஆறு மணிக்கு வந்து குரூப்பில் போட்டுருவோம். எந்த மாடு வேணும் என்னன்றாலுமே நீங்கள் உடனே தொடர்பு கொள்ளுங்கள். என்ன ரேட்டு என்னன்னு நம்ம அவங்களுக்குள்ளே பேசி, இப்போ நீங்கள் வெளியில் இருந்தாலுமே ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்மளே வாங்கி உங்களுக்கு எந்த ஊருக்கு வேணுமோ அந்த ஊருக்கு நம்ம அனுப்பி விட்ருவோம். அதனால் நீங்கள் வேணுன்றவங்க உடனே பார்த்துட்டு சொன்னீங்கன்னா, ஏன்னா டக்குன்னு அந்த அக்கௌண்ட்டில் மட்டும் நீங்கள் பணத்தை மாற்றி விட்டிங்கன்னா நம்ம மா பணத்தை கட்டிட்டு மாடை எந்த ஊருக்கு வேணுமோ அதை அனுப்பிடுவோம். நீங்கள் அதை செய்யுங்க. மற்றபடியாக ஒன்றும் பயப்படுறதுக்கெலாம் ஒன்றும் வேலை இல்லை. இது போக பார்த்திங்கன்னா நம்ம மாடு ஃபுல்லாகவே எடுத்துருக்கிறத பூராமே காட்டுறேன், அதையுமே பாருங்கள். ஏன்னா மாடு விலை வந்து இன்னும் கொஞ்சம் மாடு பூராமே கொஞ்சம் கறி மாடு இருக்க மாடு நல்ல மா நல்லா விலைக்கு தான் விற்கிது. இடம் இருந்துச்சுன்னா அது நல்லா விலைக்கு தான் விற்கிது. அதனால் நிறையா அந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு அண்ணன் கூட கேட்டிருந்தாப்புல, வண்டி மாடு வளர்த்து மாடு வேணும் அப்படின்றாரு. ஆனால் இடத்து மாடு இது தான் இருந்துச்சு, ஜோடியாக தான் இருந்துச்சு. அதனால் நம்ம வந்து மாடு வாங்க முடியலை. அப்படி எதுவும் வண்டி மாடு எதுவும் வளர்த்து மாடு இருந்துச்சுன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள், அவருக்கு வாங்கி கொடுப்போம். நல்ல மாடாக இருக்கணும், நல்லா ஒரு நாலு பல் ஆறு பல் அந்த தரத்தில் இருக்கணும். ரொம்ப வயசான மாடு வேணாம். அவர் அதைத்தான் விரும்பினார். இல்லைன்னா ஒரு பல்லு சேர்ந்த மாடுனாலும் புதுக்கடை அந்த மாதிரி இருந்தாலும் ஓகே தான். அந்த வந்துருக்கு பாருங்க, இது பூராமே வண்டி மாடு, ரெண்டு மாடுமே ஜோடி மாடாக தான் இருந்துச்சு. அப்போ ப ஜோடி மாடாக கூட இருந்தாலும் பரவாயில்லன்னு தான் கேட்டார். அப்படி ஜோடி மாடு இருந்தாலுமே சொல்லுங்கள், அதையுமே பார்ப்போம். நம்ம அதில் கான்டாக்ட் பண்ணி இந்த நம்பருக்கு போட்டு விடுங்க.
அது போக பார்த்தீங்கன்னா இந்த நிறையா பேர் வந்து இன்றைக்கி வீடியோ எடுக்கலாம் ரொம்ப அவங்களும் வந்து சங்கடப்பட்டாங்க. நீங்கள் எடுத்து போட்டுறீங்க, எங்களால் வெளியில் போய் மாடு வாங்க முடியலை, பெரிய பஞ்சாயத்து ஆகுது அப்படின்றாங்க. இதுக்கு என்ன பண்ணணுன்னா, நீங்கள் வளர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் உங்கள் மாட்டை நீங்கள் உங்கள் இதுலேயே இது பண்ணி வளர்த்துக்கங்க. விற்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு வியாபாரிட்ட கொடுக்குறதுக்கு இப்போ ஆயிரம் ரெண்டாயிரம் கம்மியாக கொடுத்தாலும் வளர்ப்புக்காரவங்களை பார்த்து கொடுங்க. என்னால் முடிஞ்சதை அதை தான் சொல்ல முடியும். வியாபாரி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சந்தைக்கு வந்தே ஆகும். நீங்கள் அவங்கள குறை சொல்கிறதுல இதே கிடையாது. வியாபாரி பூராமே என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம அஞ்சு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கிடச்சா லாபம் கிடச்சா போதும்னு தான் நினைப்பாங்க. அதனால் அவங்க ச சண்டை போடுறதோ இது பண்ணுறதோ வந்து இதான விஷயந்தான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா பேருமே வளர்ப்புக்காரவங்களுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்லைன்ட்டு கொடுத்துட்டு போங்க. ஏன்னா நானுமே இந்த சந்தையில் நிறையா பார்த்துருக்கேன். பார்த்ததில் அவங்க ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வியாபாரிட்ட கூட கொடுத்துட்றாங்க, கொண்டு வராங்க, வியாபாரிட்ட கூட கொடுத்துட்றாங்க. வளர்ப்புக்காரவங்களுக்கு பார்த்து கொடுக்குறாங்கல்ல. என்ன பண்ணுறது? அப்போ வந்து அப்போ வியாபாரி கூட கொடுக்குறாங்கன்ட்டு அவங்ககிட்ட தான் வாங்குறாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வியாபாரிட்ட கொடுக்காம வளர்க்குற மாட்டை நீங்கள் வீட்டிலையே வச்சுக்கோங்க. இல்லை நல்லா வளர்க்குறவங்கள பார்த்து கையில் ஒப்படைச்சிருங்க. அதை என்னால் முடிஞ்ச அளவு சொல்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த குரூப்பில் நிறையா பேர் சேர்த்து விட்ருக்கோம். அவங்களுமே லைனில் வந்துக்கிட்டே இருக்காங்க. எல்லாருமே மாடு கன்று கேட்டுக்கிட்டே இருக்காங்க. யார் மாடு விற்கணும் வாங்கணும்னாலுமே நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. விலை பூராமே எல்லாருமே அதிகமான விலை போடுறீங்க. அதனால தான் மாடு வந்து விற்க முடியுதில்ல. ஏன்னா வெளியிலையும் விலை கூட போடுறீங்க, இங்கேயும் சந்தையிலையும் பார்த்தீங்கன்னா விலை இந்த மாதிரி கூட விற்கிது. அப்போ என்ன பண்ணுறது? நம்ம போய் கேட்டோம்னா அசால்ட்டாக ஐம்பது அறுபதுன்றீங்க, இங்கே வந்து கம்மியாக தான் கொடுத்துட்டு போகிறீங்க. அதனால் நல்ல மாடுகள்லாம் நீங்கள் விற்கணும்னு நினச்சா வளர்ப்புக்காரர்களை பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்ல என்னோடய கருத்து அதுதான். கண்டு காணாச்சியெல்லாம் நிறையா வந்து வெளியிலேருந்து வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நிறையா வந்து ஏ ஏரியா ஏகப்பட்ட ஏரியாவிலேருந்து வர்றாங்க. அதனால தான் கன்றுகள்லாம் இப்போ வந்து உள்ளே வந்து வாங்க முடியலை. விலைவாசியுமே கூட தான் இருக்குது. வியாபாரி வாங்கி கட்டிட்டாங்கன்னா அவங்க மேக்ஸிமம் நாலு ரூபா அஞ்சு ரூபா ஒரு மாட்டுக்கு அசால்ட்டாக வச்சு தான் சொல்லுவாங்க. அவங்ககிட்ட வாங்கினா அது மாதிரி தான் இருக்குது. வியாபாரி கையில் டக்குன்னு கொடுத்துருவாங்க. நம்ம போய் கேட்க முன்னாடி வியாபாரி கையில் தான் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களே கூட கொடுத்து வாங்குறாங்க. அதனால் வந்து அவங்ககிட்டயே கொடுத்துட்றாங்க. அதை யாரையும் குறை சொல்லி என்ன பண்ணுறது? யாராக இருந்தாலும் அஞ்சு ஒரு ரூபா ரெண்டு ரூபா கூட கிடைக்குமான்னு தான் எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்குது வியாபாரங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறையா பேர் இருப்பீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ ஃபுல்லாக வந்துக்கிட்டே இருக்கும்.
இந்த பசு மாடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பசு மாடெலாம் வந்து விலை அதிகமாக இருக்குது. மாடுகளுமே இப்போ கிடைக்கல, வெளியிலையுமே கிடைக்கல, இங்கே சந்தையிலையுமே வந்து மாடு வந்து வரத்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. பசு மாடு, பால் மாடு, இளங்கன்று மாடு இதெல்லாம் கிடைக்கிறது ரேராக இருக்குது, விலை கூடுதலாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா வெளியிலேயே பார்த்தீங்கன்னா விலைவாசிகள் கூட சொல்கிறாங்க. அதான் வியாபாரி கையில் சிக்க மாட்டேங்குது. அப்படியே இருந்தாலுமே பால் மாடு வந்து வாங்கிடுறாங்கல்ல. இந்த கண்டு காணாச்சி எல்லாமே கிடக்கு பாருங்க அந்த லைனில் ஃபுல்லாகவே. மேக்ஸிமம் எல்லாமே மொதல் இருந்ததுக்கு மாடு குறைஞ்சிருச்சு. முதல்லாம் கட்டுறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கும். இந்த லைன்லாம் பூரா பார்த்தீங்கன்னா இங்கிட்ட அங்கிட்டு ஃபுல்லாக கட்டி தான் இருக்கும். இப்போ இந்த இதில் ஃபுல்லாக பாருங்கள், இந்த அங்கிட்டலாம் ஒரு மரக்கன்று நல்லா கண்டு தான். அந்த மரக்கன்று கிடக்கு நல்லா கலர் கொஞ்சம் அள்ளி தெளிச்ச முறையில் கிடந்துச்சு. இப்போ ஆனால் கொஞ்சம் படபடப்பு இல்லை, அப்படியே சும்மா தான் கிடந்துச்சு. அது மாதிரி தான் நிறையா காளை பூராமே வந்துடுது. இதெல்லாம் மா ஆனால் மாடு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். என்னமோ அப்படி தான் சில மாடு அப்படி ஆகிப்போகுது. அது போக பசு மாடு வந்து பால் மாடு எல்லாம் வந்து கிடைக்கல, அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. இளங்கன்று மாடெலாம் கிடைக்கல. இது பூராமே கவுரு இதெல்லாம் மாற்றிக்கிருந்தாங்க. நல்ல காளை தான் இது, விடுதலையாக இருந்தால் நல்ல காளை. நல்லா வாடி இதுகளுக்கு இந்த மாதிரி தலை சட்டு எடுக்கும்னுவாங்க. இது வாடியில் வந்தாலாம் வெளியூரில் வந்தாலான்னு தெரில, பாவம் வந்துருச்சு. வந்தாலும் பரவாயில்ல, நிறையா மாடு அப்படி தான் வந்துக்கிட்டே இருக்குது. என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது நம்ம வந்து ஒரு பக்கம் அழியணும், ஒரு பக்கம் இதாகிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து நம்ம எதையும் சொல்லக்கூடாது. நாட்டு பசு நல்லா பையாம்பு ஏதோ ஆனால் கண்டம் பிரிச்சுட்டாங்க. நல்லா இப்போ மாடு பருவட்டு நல்லா இருந்துச்சு, பையாம்பாக இருந்துச்சு. இது ஃபுல்லாகவே கவுரு மாற்றி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு தான் இருக்காங்க. அப்புறம் இது போக நம்ம நிறையா வந்து இந்த நாட்டு மாடு எல்லாமே எடுத்திருந்தோம், அதையுமே காமிச்சிருக்கோம். இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா பெருவட்டிருக்கு, நாடி முறையில் நல்லா இருக்குது. எப்படி போனாலும் ஒரு நாலு பல்லு அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும். முதல்லாம் பார்த்தா ஒரு நாலு பல்லு இதெல்லாம் ரேஞ்சில் இருந்துச்சுன்னா ஒரு ஒரு முப்பது ரூபா ரேஞ்சில் எடுத்துடலாம். இப்போ விலைவாசிகள் வந்து கூடுதலாக தான் இருக்குது. அது என்ன காரணம்னு பார்த்தா நிறையா பேர் வந்து வெளியிலேருந்து வந்து வாங்கினனால இப்போ வந்து விலைவாசி கூடுதலாக தான் இருக்குது. பரவாயில்ல, எந்த விலைவாசி கூட இருக்குது. ஆனால் என்ன, நம்ம லோக்கலில் வாங்க முடியலை, வந்து வெளியூர் ஆளுகள் பூராமே எடுக்கிறாங்க. இதுதான் நம்ம ஒரு கன்று பார்த்தது. ரெண்டு பல்லு தான், நல்லா உயரந்தாலும் நல்லா இருந்துச்சு கன்று, நல்லா புருவெட்டு. இந்த அம்மா போட்ட தழும்பு தான் அதில் கிடக்கு. இதோட ஜோடியத்தையும் வாங்கி இது புதுக்கோட்டைக்கு ஏற்றி விட்டான். இது வியாபாரி வாங்கியிருக்காங்க அவங்க.
இது பாருங்க, நல்லா மாடு நல்லா வளர்ப்பு, நல்லா உடம்பு இதெல்லாம் பூராமே நல்லா இருக்குது மாடு. இதெல்லாம் நல்லா அந்த காங்கேய மாடு நல்லா உயரந்தரமாக நல்லா இருக்குது. இது மாதிரி இந்த வட்டத்தில் தான் நிறையா வந்துச்சு. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வராது. நாட்டு மாடு இது தான் வரும். காங்கேய மாடு நம்ம தேடி போகும்போது கிடைக்காது. அது மாதிரி தான் இருக்குது. நம்ம இதில் வந்து ரொம்ப ரேராக தான் வந்து காங்கேயம் இதெல்லாம் வந்து வரும். அப்புறம் இந்த இங்கிட்டு உள்ள க கிராமத்து நாட்டு மாடு பூராமே வந்து கிடக்குங்க. அது தான் மேக்ஸிமம் நிறையா வரும். இதெல்லாம் நல்லா காலங்கண்டு படாடப்பு இல்லை. இல்லைன்னா இதெல்லாம் நல்லா நல்லா தலை செட்டு நல்லா இருக்குது. வேகம் இல்லை. இதெல்லாம் பாருங்கள், தும்முல் கணம் பாருங்கள். கொம்ப கொம்படி பத்தலை தும்முல் கணம் அதிகமாக இருக்குது. இந்த இது அது இப்படித்தான் சில மாடுகள் வருது. அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த ஊசி பிடிச்சி வச்சு குறுக்கு எல்லாமே கால் எல்லாம் ஒரு வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். ஏதோ ப்ராப்ளம் இருக்கும் போல் இந்த கன்றில். இன்றைக்கெல்லாம் ஒரு கன்று பார்த்தா பார்த்தா கழுத்து மட்டும் அப்படியே திரும்பிக்கிட்டு இருந்துச்சு. பொடி கன்று. ஏன்டா பாவம் கழுத்து இழுத்து உடஞ்சி போச்சா என்னன்னு தெரில. அப்போ சின்ன கன்றில் அதோட வந்து வச்சு பாலை கறந்துருப்பாங்க போல். பால் குடி மரம் கொட்டி அப்படியே கொண்டு வந்து விற்றுட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் மாடு நல்ல வளர்ப்பு, சரியான வளர்ப்பு, கொம்படி எல்லாமே இருக்குது. மாடு நல்லா அகல சாகலமாக இருக்குது பாருங்கள். மாடு மாடு பூராமே நிறையா வந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் நல்லா விலை இடம் இருக்க மாடு நல்லா ரேட்டில் தான் வாங்குறாங்க. நல்லா ரேட்டு கொடுத்து தான் வாங்குறாங்க. இந்த அப்படி பசுவெல்லாம் வந்து ரொம்ப கம்மியான விலையில தான் விற்கும். இந்த இந்த மாதிரி தொத்த தோசையெல்லாம் கிடக்கு பாருங்க. இது எல்லாம் அவ்வளோதான், ஒரு பத்து ரூபா பதினொன்று ரூபா அந்த ரேஞ்சில் வாங்கி போடலாம். நல்லா எடையாக இருக்க மாடு தான் ரேட்டு கூட விற்கிது. இந்த ரெண்டு வண்டி மாடு ரெண்டு கிடக்கு பாருங்க. அது மாதிரி இது மாதிரி மாடுகள்லாம் நல்லா தான் இருக்கும். அப்புறம் பூராமே பார்த்தா அங்கிட்டு அங்கிட்டு எல்லா பக்கமும் மாடு பூராமே நிறையா வந்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறையா இருப்பீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ வந்துக்கிட்டே தான் இருக்கும். புதன்கிழமை வீடியோ பாருங்கள். அடுத்து இங்கிட்டு பூராமே அந்த ஏற்கனவே உங்கள்கிட்ட காமிச்சிருப்போம் அந்த மாடு தான். இந்த லைனில் பூரா இதெல்லாம் வண்டி மாடு, நல்ல மாடு. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோ பார்க்குறவங்க எது மாடு கன்று இருந்தால் நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பரை கீழே தர்றேன். கன்று எதனாச்சும் வேணும்னாலும் வாங்குங்க. உங்கள்கிட்ட ஏதாவது நல்ல மாடு விளையாட்டு மாடு இருந்தாலும் நம்மகிட்ட சொல்லுங்கள். நல்ல விலைக்கு வந்து விற்று கொடுப்போம். விலையை வந்து பார்த்து நல்லா இப்போ அதுக்கான மாட்டுக்கான விலையை பார்த்து கரெக்டாக சொல்லுங்கள். சும்மா கூடுதலாக கொஞ்சம் கூட வந்து விலையை சொல்கிறீங்களா? அப்போ குரூப்பில் நம்ம போடுறோம், அது என்னான்னு கூட கேட்க மாட்டேன்றாங்க. அந்த அளவுக்கு ஆகி போகுது.
கரெக்டான நல்ல நியாயமான விலையை பார்த்து போட்டிங்கன்னா அவங்களுக்கு எடுத்து கொடுக்குறோம், அவங்களுக்கும் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் விலையை வந்து சாதகமாக சொல்லுங்கள். முன்ன பின்ன கொஞ்சம் முன்ன பின்ன சொல்லுங்கள், ரொம்ப அதிகமாக கொஞ்சம் சொல்லாதீங்க. இது மாதிரி கிடமாட்டு கன்று தேவைப்பட்டாலும் நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள், எடுத்து தருவோம். விலை எங்கிட்ட எங்கிட்ட கம்மியாக இருக்கோ அதை பார்த்து நம்ம எடுத்து கொடுத்துட்டே வர்றோம். அது மாதிரி வரோம். இதெல்லாம் நல்லா உடம்பு இருக்குது, கும்படி பத்தலை மாட்டில், என்ன பண்ணுறது. இந்த சாதி மாடு எல்லா மாடுமே கிடக்கு பாருங்க. அதெல்லாம் கிராஸு கண்டு நல்ல கண்டு தான், நல்லா இருக்கு பாருங்க. காலை அந்த காலையை அனுசரிச்சு இருக்குது, நல்லா உயரந்தாராக இருக்குது. ஆனால் நாட்டு மாடுகளே பார்த்தீங்கன்னா நல்லா பாய்ச்சல் நிறையா இருக்குது. கிடமாட்டு மாடுகளை காட்டிலுமே பாய்ச்சல் நல்லா இருக்குன்னா நாட்டு மாடுக. ஆனால் விலைவாசி தான் கொஞ்சம் விட்டு தர்றாங்கல்ல. முதல்ல இந்த அளவுக்கு இருக்காது. இப்போ நாலு பேர் சேர்ந்து வர்றாங்களா மாடு வாங்கணும்ட்டு, ஆஹா மாடு பிடிச்சிருக்கு விட மாட்டாங்கன்னு சொல்லி விலையும் பார்த்தா எக்கு தப்பாக நின்றுக்கிறாங்க அப்படியே. அதனால் மாடு வாங்க வர்றவங்க மொத்த மொத்தமாக வந்து நின்றாங்கன்னா மாடு வந்து வாங்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ப்பு மாடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு ஆள் ரெண்டு பேர் வந்து நின்று பார்த்துட்டு என்ன கட்டுறமான விலையை வந்து கேளுங்க. அவ்வளோ அவ்வளோ சொல்கிறாருன்னா அதை நம்ம நம்மளும் பொ பொறுப்பாக கேட்கணும். மாடுகளை பொறுத்தளவில் ரொம்ப கீழே கேட்காம அனுசரித்து கேட்டு வாங்கணும், வாங்கினா நல்லது. ஏன்னா மாட்டு வியாபாரிகளுமே அவங்களும் கஷ்டப்பட்டு தான் வாங்குறாங்க. வீட்டில் வாங்குறவங்க அவங்களும் கஷ்டப்பட்டு தான் வளர்த்து மாடை வந்து ரெடி பண்ணுறாங்க. அதனால் எல்லா பேருக்குமே நல்லா லாபம் கிடைக்கணும். லாபம் கிடைக்கலனாலும் நட்டப்படக்கூடாது பாவம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா விதத்துலையும் நல்ல மாடாக பார்த்து வாங்குங்க. இது பூரா கண்டு காணாச்சி பூரா படுத்துருக்க கிடக்க பாருங்க. பூராமே எல்லா கண்டையுமே எடுத்திருப்போம். நாட்டுக்கண்டு, ஜாதி கண்டு, கிராஸ் கண்டு, கடமாடு கண்டு எல்லாமே இருக்குது. எல்லாத்தையுமே எடுத்திருக்கோம் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை என்னன்றதை சொல்லுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லா இதுக்கும் நல்ல மாடாக எடுத்து நம்ம கொடுத்துக்கிட்டே வர்றோம். இதையுமே ஒரு ஆள் வந்து பார்த்தாங்க, அவர் கொஞ்சம் விலை எவ்வளோ சொன்னாப்புல. அவங்கெல்லாம் கொஞ்சம் ஒரு அஞ்சு ரூபா வித்தியாசப்பட்டுச்சு ரெண்டு பேர் கேட்டதுக்கு. அதையும் எதுவும் பேசலை, முட்டம் சரின்ட்டு. நம்ம பாருங்கள் கொம்பு பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். இங்கிட்ட ஒரு கொம்பு, கீ மேலே ஒரு கொம்பு, கீழே ஒரு கொம்பு, நல்லா டைப்பாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்து நல்ல மாடாக பார்த்து நல்ல மாடாக வாங்குங்க. இப்போதைக்கு இனி அடுத்தடுத்து குறைக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, மாடுகள் வந்து அந்த காலையிலலாம் நல்லா விலைக்கு விற்கிது. நல்ல மாடு வந்து காலையிலே வெள்ளனா விற்றுறாங்க. அதனால தான் நம்ம மாடு கிடைக்கல.
இதெல்லாம் நல்ல மரக்காளை நல்லாயிருக்கு. என்னால் வச்சு என்னன்ற விவரம் தெரியலை. நம்மளால் கூட ஒருத்தர் கேட்டார், இந்த நேரத்தில் இருந்தால் சொல்லுங்கன்ட்டு. கண்டா கேட்டாப்புல. இது பெரிய நா நாலு விழுகண்டா இருக்குது, அதனால் வாங்க முடியாது. அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா பேரும் ரெகுலராக வந்து வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. நாங்களும் ரெகுலராக வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை ஃபுல்லாக வந்து நல்லா இன்னும் ரீச் ஆகணும். முடிஞ்ச அளவுக்கு அந்த இதை பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு அவங்க வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் ரொம்ப வற்புறுத்த வேணாம் யாரையும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.